Hello everyone, good morning. This is Ranjitha from WoW Mann Manam. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வந்து புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையிலேருந்து எப்படி விதை சேகரிக்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து சிகப்பு புளிச்சக்கீரை. இதுதான் இந்த பூ பூவில் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ஒரு காய் மாதிரி தான் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா விதைகள் இருக்கும். ஸோ எங்களுக்கு வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து புளிச்சக்கீரை இவ்வளோ பெருசாக வந்து வெட்டி போட்டிருந்தாங்க. அதில் ஃபுல்லாக விதை தான். ஸோ இந்த மாதிரி இருக்கிற அந்த பூக்கள் எல்லாத்தையுமே வந்து நல்லா காஞ்சு போயிருக்கு ஓரளவுக்கு, ரொம்ப காயலை. ஸோ நம்ம வந்து அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இருக்கிறது தான் விதை. நான் எனக்கு ஞாபகம் என்னென்னா, நான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு புளிச்சக்கீரை விதை வந்து நான் ஒரு நர்சரியில் ஆர்டர் பண்ணப்போ அதில் வந்து பதினஞ்சு விதை எவ்வளவோ வ ரூபாய்க்கு விற்றுருந்தாங்க, இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ பதினஞ்சு விதை வந்து நம்ம இருபது ரூபா கொடுத்து வாங்கி பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ விதை இருக்கிற உடனே நான் ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டேன். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே நாம் வந்து பறிச்சுக்கிட்டோம். இதை நல்லா நிழல் காய்ச்சலில் காய வச்சு அதுக்குள்ளே உடச்சி பார்த்தோம் அப்படின்னா நல்லா விதைகள் ஒரு ஒரு காயிலையுமே பதினஞ்சு இருபது விதை இருக்குது. ஸோ இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நான் முன்ன சொன்ன மாதிரி தான், முடக்கத்தான் கீரைக்கு சொன்ன மாதிரி தான், கீழேனா இந்த மாதிரி ஃபுல்லாத்தையுமே தனியாக ஏதாவது ஒரு கல் இல்லை ஏதாவது ஒரு கனமானதை வச்சு இடித்து எடுத்தோம் அப்படின்னா புளிச்சக்கீரை விதை கிடச்சிருச்சு. ஸோ இது வந்து ரொம்ப பத்திரமா நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக தேவைப்படும் அடுத்தடுத்து போடுறதுக்கு. தரையிலனா அது கீழே விழுந்து முளைக்கும், பட் மாடி தோட்டத்தில் ரேர் தான். So happy gardening, thank you.